ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மார்க்டு ப்ரிடிக்ஷன் அப்படின்னு ஒரு எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். ஸோ எல்லாமே ரெகுலர் கார்ட்ஸ், எல்லாமே ரெகுலர் கார்ட்ஸ். ஸோ எல்லாம் ரெகுலர் கார்ட்ஸ் தான் எல்லாமே. ஸோ நல்லா ஷஃபிள் பண்ணுறோம், நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம். ஸ்பெக்டேட்டர்கிட்ட அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி காமிக்கிறோம், அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி காமிக்கிறோம். Spectator touch any one card. Spectator வந்து ஏதாவது ஒரு கார்டை டச் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு கார்டை டச் பண்ணுறாங்க. ஸோ இது ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ணுற கார்டு. ஸோ ஸ்பெக்டேட்டரை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட சொல்கிறோம், அப்படியே உள்ளே வச்சிடறோம். ஸோ ஸ்பெக்டேட்டர் ஏதோ ஒரு கார்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன கார்டுன்னு மெஜிஷியனுக்கு தெரியாது. ஸ்பெக்டேட்டர் ஞாபகம் வச்சுக்கிறாங்க அந்த கார்டை உள்ளே வச்சு நல்லா ஷஃபிள் பண்ணிடுறோம், நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து ஸ்பெக்டேட்டர்கிட்ட அவங்களுடைய கார்டை வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கிற சொல்லிடுறோம். ஸோ ஸ்பெக்டேட்டர் இந்த இடத்துல ஒரு ஃபிங்கரை வச்சு ஒரு இன்விசிபிள் மார்க்கிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த மார்க்கிங் வந்து அப்படியே இந்த கார்டு வழியாக பெனிட்ரேட் ஆகி ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டில் போய் அப்படியே பிரிண்டிங் ஆகும். நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்க பார்க்குறோம். எல்லாமே ரெகுலர் பேக் தான், ஒரே ஒரு கார்டில் மட்டும் மார்க்கிங் இருக்குது. மற்ற எல்லாமே ரெகுலர் கார்டு தான், ஒரே ஒரு கார்டு மட்டும் மார்க்கிங் இருக்குது. டேர்ன் பண்ணி பார்க்குறோம், அதான் ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டு.